நம்ம செய்யற ஒரு நல்லது அப்போதைக்கு நல்ல விளைவுகளை கொடுத்தாலும் அது அதோடு நிறுத்த போகிறதில்ல. பல வருடங்கள் கழித்து கூட அதனுடைய நன்மை நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு இது நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 குழந்தைகளை வந்து படிக்க வச்சுருக்காரு. பல கோடிகளை வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட படிப்புக்கே செலவிடுறாரு. ஸோ இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியெல்லாம் எந்த ஹீரோவும் பெரிய ஹீரோவும் செய்யறதில்ல. அதை சூர்யா செஞ்சிட்ருக்காரு. இந்த விஷயம் தமிழ்நாட்டில் மட்டும் எல்லாரும் சூர்யாவை பாராட்டம் இல்லை, ஆந்திராலேயே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் நடந்து தான் இருக்குது. இப்போ பாருங்கள், retro படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடந்துருச்சு. அதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக நம்ம விஜய் தேவரகொண்டா கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவை பற்றி பல விஷயங்களை பேசினார். சினிமாவில் அவருடைய நடிப்பெல்லாம் வேற லெவல். அவருடைய காக்க காக்க கஜினி படங்கள்லாம் பார்த்து உண்மையாலுமே எனக்கு வந்து சினிமாவில் நடிக்கணும்னு பேஷன் வந்துச்சு. அவர் மாதிரியே வந்து ஜிம்முக்கு போய் பாடியை ஃபிட்டாக வைக்கணும் அப்போல்லாம் நான் வந்து ரொம்ப மெனக்கட்டேன் அப்படிலாம் சொன்னவர். கடைசியாக சொன்னது தான் மிகப்பெரிய ஹைலைட்டு. என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் தாண்டி சூர்யா அண்ணா கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னா அவருடைய ஹெல்பிங் மைண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் எத்தனையோ ஏழை குழந்தைகள் வந்து படிப்பு வசதி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுத்தா அவங்களோட கல்வி, அந்த கல்வியின் மூலம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தையே மாற்றிடலாம், ஒரு தலைமுறையே மாற்றிடலாம். இந்த விஷயத்தை வந்து சூர்யா அண்ணா பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து பயங்கரமாக கண் கலங்கிடும். ஸோ சூர்யா அண்ணாவோட அகரம் ஃபவுண்டேஷனை பார்த்து தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணிருக்கு. என்ன அப்படின்னா, நானும் இனிமே எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து என்னை சார்ந்த எனக்கு தெரிஞ்ச பல குழந்தைகளை வந்து ஏழை குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன், அவங்களுக்கு கல்வி கொடுப்பேன், முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய பல விஷயங்களை பண்ணுவேன். அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் இந்த கல்வி. கல்வி மட்டும்தான் ஒருத்தனோட வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதை சூர்யா அண்ணன் பண்ணுறாரு, அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்ல சூர்யாவோட அந்த ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியை பார்த்து அரங்கமே அதிர்ந்தது. ஸோ நீ வினைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீ எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் என்றோ செய்த ஒரு நல்ல விஷயம் பிற்காலத்தில் உன் கஷ்ட காலத்தில் உனக்கு நற்பயனை தேடித்தரும் என்பது போல சூர்யா அன்று செய்த ஒரு சிறு உதவி இன்னைக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.